கோயில் மாநகரமாகிய கும்பகோணத்தின் தலைமை கோயிலாக விளங்கக்கூடிய ஸ்ரீ மங்களாம்பிகா சமேத ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய திருவருளோடு வருகின்ற டிசம்பர் 1 கார்த்திகை 15ஆம் தேதி நமது ஆதிகும்பேஸ்வர பெருமான் அன்னை மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகை பரிவார தெய்வதைகளுக்கு மகா கும்பாபிஷேக பெருவிழா, குடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது. மொத்தம் 101 யாக குண்டங்கள் சிவபெருமானுக்கும் அம்பாளுக்கும் உத்தமபட்ச யாகசாலை போட்டு பிரம்மாண்டமான முறையில் நமது ஆதிகும்பேஸ்வர பெருமானுடைய மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. காலை 6:40க்கு மேல் 7:15 மணிக்குள் விமான கும்பாபிஷேகமும் மூலஸ்தான மகா கும்பாபிஷேகமும் பத்திரிகையில் நிச்சயித்த வண்ணம் உரிய நேரத்திலே நடைபெற இருக்கிறது. கோயில் மாநகரத்தில் அமைக்கக்கூடிய அனைத்து சிவாலயங்களுக்கும் முதன்மை ஸ்தலமாகவும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகாமக பெருவிழாவாகிய பெருவிழாவும் இந்த கும்பகோணத்தில் சிறப்பான விஷயமாக இருக்கின்றது. அனைத்து பக்த பெருமக்களும் ஆன்மீக சான்றோர்களும் அனைத்து விதமான ஜீவகோடிகளும் இங்கு வந்திருந்து இந்த மகா கும்பாபிஷேக.